ஹாய் மக்களே வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் கூட பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பன்னெண்டு அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வரும். நம்ம வந்து மூணு கலர் ஒயர் யூஸ் பண்ணியிருக்கோம். நீளத்தில் வந்து ரெட்டும் அகலத்தில் மெரூன் கலரும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட்டு ஒயிட் வந்து ரன்னிங் ஒயராக யூஸ் பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. ஆம்லா நாட்டும் சேர்ந்து நார்மல் நாட்டும் சேர்த்து போட்டிருக்கோம். நல்ல ஒரு அருமையான க டிசைன் வந்திருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு அடியில் ஒயர் வெட்டிக்கோங்க. கைப்பிடி பார்த்தீங்கன்னா நாலு அடி. உள்ள ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மொத்தத்திலே ரெண்டே நாளில் நம்ம கூட ரெடி பண்ணிடலாம் அந்த கூட. ஏன்னா நமக்கும் எப்படி நாலு நாள் ஆயிரும் நம்ம ஒர்க் இருக்கிறதுனால கூட நல்லா அருமையாக வந்திருக்கு. எத்தனை பேருக்கு கூட வேணுங்கிறத நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இதை மாதிரி ஆர்டர் கொடுத்து பண்ணி கொடுப்போம். இது ஆர்டரில் வந்த கூட நாளைக்கு டெலிவரி ஆயிரும். இது கூட எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. நல்லா கைப்பிடி பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல அது மாதிரி இந்த உள் ஒயரையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம உள்ள வரைக்கும் நல்லா இது பண்ணி விடணுங்க. ஸ்டேப்லஸ் எல்லாம் எவ்வளோ இடம் சொருக முடியுமோ அந்த அளவுக்கு சொருகி விட்டுருணுங்க. அப்போனா கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மகிட்ட வாங்குற கஸ்டமரும் திருப்தியாக இருப்பாங்க. எத்தனை பேருக்கு கூட பிடிக்கும்? இது ஸ்கூல் காலங்களில் நம்ம எங்களுக்கு இதுதான் பேக்கே இதுதான். நாங்கள் ஸ்கூல் படிக்கல நாலாவது வரைக்கும் ஒயர் கூட தான் தூக்கிட்டு போவோம். உள்ளே ஒரு அட்டை வச்சுருப்பாங்க. அந்த மழை பெஞ்சுன்னா அந்த கூடையை தான் தலையில் வச்சுட்டு மழையில் நனையாமல் வந்திருக்கோம். எத்தனை காலங்கள் அப்படி வந்திருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் அது மாதிரி வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சூப்பராக அந்த ஒயர் கூடையில் சுமந்துட்டு போன சுகம் இப்போ பிள்ளை பேக்கில் சுமந்துட்டு போகிற பிள்ளைங்களுக்கு இல்லைங்கிறது தான் நம்ம உண்மை. ஏன்னா நமக்கு மொத்தத்திலே மூணு புக்கு தான் மூணாவது வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது புக்கை சுமந்துட்டு போகிறாங்க பிள்ளைங்க. சூப்பராக இருக்குங்க கூட. உங்களுக்கு வேணும்னா நம்ம க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள்.